நீயும் செய்ய மாட்ற. நாங்க செய்த அம்மா கொண்டு வந்த திட்டத்தையும் நிறுத்திட்டேன், எல்லா திட்டமும் நிறுத்திட்டேன். என்னதான் நடக்கும் ஆட்சியில, என்ன நடக்குதுன்னு தெரியல, அவருக்கே தெரியாது. ஸ்டாலினுக்கே என்ன நடக்குதுன்னு அவருக்கே தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணுதான், உதயநிதியை துணை முதல்வராக்கணும், அதுதான் இப்ப நாட்டுல இருக்கிற அவர் பெரிய பிரச்சனை அவருக்கு அதான், வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆகவே இன்றைக்கு மத்திய அரசை காட்டி இன்றைக்கு எதை கேட்டாலும் சரி மத்திய அரசாங்கம் நிதி தரவில்லை, ஊரை ஏமாத்துறது. இவர் சொல்றாரு, ஸ்டாலின் சொல்றாரு, கல்வி அமைச்சர் மக அன்பில் மகேஷ் சொல்றாப்புல, நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ரைட்டு, யார் சொல்றது? அன்பில் பொய்யாமொழி. ஸ்டாலின் யாரு? தமிழ்நாட்டு முதலமைச்சர். அதனால எங்களுக்கு நிதி தரவில்லை சொல்றாரு. ஆனா தலைமை செயலாளர், நிர்வாகத்திற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா மூணாவது மாசம் ஒரு கடிதம் மத்திய அரசாங்கத்துக்கு எழுதுகிறார். புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஒப்பந்தம் போடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், உடனடியாக எங்களுக்கு வரவேண்டிய தர வேண்டிய நிலுவைத் தொகையை நீங்கள் விடுவிக்க வேண்டும் என்று கடிதம் எழுதியது சிவதாஸ் மீனா, தமிழ்நாட்டுடைய தலைமை செயலாளர். உண்டா இல்லையா ஸ்டாலின் அவர்களே சொல்லு. இல்லைன்னா அப்ப நீ முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதி இல்லை. உன்னுடைய செயலாளர், நீங்க முதலமைச்சர், உங்களுக்கு கீழே முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக இந்த தமிழ்நாட்டுடைய அனைத்து நிர்வாகத்தையும் பார்க்கக்கூடிய தலைமை செயலாளர், தலைமை அதிகாரி சிவதாஸ் மீனா எழுதுகிறார் என்றால் முதலமைச்சருடைய ஒப்புதல் இல்லாமல் கடிதம் ஒரு தலைமை செயலாளர் எழுத முடியாது.